எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவுஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். இந்த நாளில் ஒரு வேளை நீங்கள் யார் கையிலையோ நீங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கலாம். நான் எந்த தவறுமே நான் பண்ணலை, ஆனால் என் வேலை ஸ்தலத்தில், என் ஆஃபீஸில், என் வியாபார ஸ்தலத்தில் இப்படி ஒரு மனிதர்கள் என்னை பேசிவிட்டார்களே, அவங்க கைக்கு என்னை யார் தப்பு வைப்பா? அவங்க வாய்க்கு என்னை யார் தப்பு வைப்பா? என்னை பேசுகிறாங்களே, ஏசுகிறாங்களே. ஹல்லேலூயா. இல்லை அக்கம் பக்கத்தில் ஒருவேளை சண்டையாக இருக்கலாம். ஹல்லேலூயா. யார் என்னை தப்பு வைப்பா? இல்லை கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்கலாம். ஹல்லேலூயா. யார் என்னை தப்பு வைப்பான்னு சொல்லி இங்கே கலங்கி நிற்கலாம். வார்த்தை சொல்லுது, அந்த பொல்லாதவர்களில் நீங்கள் நினைக்கலாம், அவங்க பொல்லாதவங்க, அவங்க கைக்கு யாருமே தப்ப முடியாது. அவங்க ஒரு குடும்பத்தை நினச்சா அழிச்சு போட்டுருவாங்க. அவங்க நினச்சா அமேன் ஜெயிலில் கொண்டு வச்சுருவாங்க. அவங்க நினச்சா என்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நீ கலங்கி நிற்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவங்க கைக்கு நான் என்ன செய்வேன்? உன்னை தப்பு வைப்பேன், உன் குடும்பத்தை தப்பு வைப்பேன். ஒருவேளை மந்திரவாதமாக இருக்கலாம், ஒருவேளை பாருங்கள் வாயினால் பேசின வார்த்தைகளாக இருக்கலாம், ஒருவேளை பாருங்க அமேன் போலீஸ் கேஸ் ஆகி இந்த பிரச்சனைக்கு யார் என்னை தப்பு வைப்பா என்று சொல்லி கலங்கி நிற்கலாம். இன்னும் பல பிரச்சனைகளோடு கூட, பாடுகளோடு கூட ஹல்லேலூயா நீங்கள் நினைத்து அழுது கொண்டு இருக்கலாம். வார்த்தை சொல்லுது, உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். உங்களை விட அவங்க பணத்தில் ஹல்லேலூயா கூடுதலாக இருக்கலாம். உங்களை விட நல்ல ஒரு வீடு வசதி வாய்ப்போடு இருக்கலாம். உங்கள் குடும்பத்தை விட அவங்க குடும்பம் ஒரு மேன்மையாக இருக்கலாம். உங்களை விட எல்லாவற்றிலும் அவங்க பலவந்தராக இருக்கலாம். ஐயோ, இவங்க கைக்கு நம்ம தப்ப முடியுமா? நம்ம குடும்பம் தப்ப வைக்க முடியுமான்னு சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அந்த பலவந்தரின் கைக்கு உன்னை நீங்களாக்கி விடுவிப்பேன். ஒருவேளை அநியாயமாக நான் ஏதோ பாவம் செஞ்சுட்டேன், அதனால தான் அந்த பிரச்சனை வந்துட்டு, கர்த்தர் என்னை மன்னிப்பாரா என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். இந்த நேரத்தில் கூட இயேசுவே, ஒரு விசையை மன்னியும், இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்கப்பா, ஆபத்துக்களை என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உன்னை விடுவிப்பேன், இன்னும் என்னை மகிமைப்படுத்துவான்னு வசனம் சொல்லுது பாருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அந்த பொல்லாதவருடைய கைகளுக்கும் பலவந்தரி கைக்கும் உங்களை நீங்களாக்கி ஒரு விடுவிப்பார் பாருங்க. அவர் விடுதலை நாயகன், அவர் விடுவிக்கிற தெய்வம் பாருங்க. அவர் உங்களை விடுவிப்பார். ஒருவேளை வியாதி அகோரத்தில் நீங்கள் தாக்கப்பட்டிருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த மனிதன் தான் இந்த வியாதிக்கு காரணம், இந்த குடும்பம் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம்.
வார்த்தை சொல்லுகிறது, எப்படி ஆகிலும் ஹல்லேலூயா, அவரை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளை, ஹல்லேலூயா, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உன்னை விடுவிப்பேன், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வார்த்தை உறுதியை பற்றி பிடித்துக்கொள்ளுங்க தெய்வ பிள்ளைகளை. இந்த இரவு ஜெபத்தில் ஆமென் உங்களை பொல்லாதவருடைய கைக்கு ஒரு தப்பு வைக்க போகிறார். பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி உங்களை விடுவிக்க போகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. இயேசுவே, இந்த வார்த்தையின்படி இயேசப்பா, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் கையில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறாங்களோ இந்த வேளையில் அவங்க கைக்கு தப்பு வச்சிருங்க ஏசப்பா. தப்புவேன்னு சொன்னீரே, ஏந்துவேன் சுமப்பேன் தப்புவேன்னு சொன்னீங்களே, தப்புவீங்கப்பா. அந்த பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவீங்கப்பா. யார் என்னை விடுவிப்பா, யார் என்னை தப்புவிப்பான்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிற அப்பா உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தப்புவீங்க, விடுவீங்க இசப்பா, விடுவீங்க இசப்பா. யாருப்பா விடுவிப்பா? நீங்கள் விடுவீங்கப்பா. என்ன பாவம் சாபந்தாலும் மன்னிச்சிருங்க, என்ன அக்கிரமந்தாலும் மன்னிச்சிருங்க. மந்திரவாத நிமித்தமாக ஒருவேளை பாடு அனுபவித்தாலும் பிள்ளைகளை விட்டு வீச்சிருங்கப்பா. தப்புவீங்கப்பா, தப்புவீங்கப்பா. நீ சிங்கத்தின் வாய்க்கு சிங்க கெபில தானியேலை தப்புவித்தது போல இந்த பிள்ளைகளையும் நீ தப்புவியும். பலவந்தனி கைக்கு நீங்களாக்கி விடுவிச்சிருங்கப்பா. அது என்ன பிரச்சனை என்ன பாடம் இருந்தாலும் இந்த வார்த்தையை நான் உறுதியாக பற்றி நிற்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செஞ்சிருங்க இசப்பா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவர்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுங்க இசப்பா. சந்தோஷம் கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க இசப்பா. ஹல்லேலூயா. உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவங்க வெட்கப்பட்டு போகலப்பா. உம்முடைய பிள்ளை வெட்கப்பட்டு போய்விடாதபடி இந்த பொல்லாதவருடைய கைக்கு தப்புவித்து இந்த பலவந்தனை கைக்கு நீங்களாக்கி விடுவித்து இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க ராஜா. அந்த வார்த்தையின்படி உங்களுடைய அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.